மரக்காணத்தில் ஏற்பட்ட விஷ சாராய மரணங்களின் அதிர்வு ஏற்படுத்திய உணர்விலிருந்து தமிழகம் மீள்வதற்கு முன்னதாகவே கள்ளக்குறிச்சியில் எண்ணி பார்க்க முடியாத அளவில இதுவரை முப்பத்தி ஆறு உயிர்கள் பலியாகி இருக்கின்றன. உயிர் பலியின் எண்ணிக்கை ஐம்பதுக்கும் மேலாக உயரக்கூடும் என்கிற அளவில் வந்து கொண்டிருக்கிற விஷச்சாராய சாவுகளுடைய செய்தி நம்மை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. விஷச்சாராயத்தை அல்லது மெத்தனால் போன்ற விஷத்தன்மை உள்ள வேதிப்பொருட்களை தயாரிப்பது, அதை விநியோகிப்பது, அதை விற்பது, விற்பதற்கு துணையாக நிற்பது என்கிற நாலு கட்டங்களில் இந்த நிகழ்வுகள் நடக்கின்றன. உற்பத்தி, விநியோகம், விற்பனை, அதற்கு துணையாக இருப்பது. ஏனென்றால் இது ஒரு சட்டவிரோத நடவடிக்கை. இந்த நான்கு கட்டங்களில் நிகழக்கூடிய நிகழ்வுகளில் விற்றுக் கொண்டிருந்த ஒருவர் மாத்திரம் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது போதுமானதல்ல. இதை யார் தயாரித்தார்கள், யார் விநியோகித்தார்கள், யார் இந்த சட்டவிரோத செயலை தடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிற அதிகாரிகள் ஏன் கடமை செய்ய தவறினார்கள் என்கிற கேள்விகள் எழுந்து நிற்கின்றன. இளைஞர்களை போதையிலிருந்து மீட்க வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்தோடு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் இளைஞர்களின் கல்வி, நலன், விளையாட்டுத் திறன், பிற ஆற்றல்களை ஊக்குவிப்பதற்கான பல சிறந்த முயற்சிகளை இந்திய அளவில் பாராட்டக்கூடிய முன்முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் ஆளும் அரசின் நோக்கத்திற்கு எதிரான திசையில இந்த நிகழ்வுகள் நிகழ்ந்திருப்பதை வேதனையோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இதுவரை பல்வேறு விஷச்சாராய சாவுகள் நிகழ்ந்திருக்கிற சூழ்நிலையில் வேறு எப்போதும் இல்லாத வகையில் உடனடியாக நாங்கள் நியாயப்படுத்த விரும்பவில்லை என்கிற அடிப்படையில் முதல் முறையாக தமிழகத்தினுடைய வரலாற்றில் முதல் முறையாக ஏற்கனவே பண்ருட்டி, உறையூர் பகுதிகளில் விஷச்சாராய சாவு நிகழ்ந்திருக்கிறது. பல்வேறு ஆட்சி காலங்களில் விஷச்சாராய சாவுகள் நிகழ்ந்திருக்கின்றன. ஆனால் உடனடியாக காவல் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பது ஆறுதலை அளிக்கிறது. அதே சமயத்தில் உளவுத்துறை அதிகாரிகள் மீது ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்கிற கேள்வியும் மிஞ்சி நிற்கிறது. காவல் நிலையத்திற்கு அருகே கூப்பிடு தூரத்தில் வெளிப்படையாக நடக்கிற இந்த நிகழ்வில உளவுத்துறையின் தோல்வி பெருமளவிலே இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட நிகழ்விலே உளவுத்துறை காவல் அதிகாரிகள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்கிற கேள்வியும் எழுகிறது.
பணியிடை நீக்கம் என்பது ஒரு தண்டனை அல்ல என பல தருணங்களில் நீதிமன்றங்கள் தெளிவுரை தந்திருக்கின்றன. அது ஒரு விசாரணை நடைமுறை. ஆகவே இது தண்டனை அல்ல. தவறிழைத்த குற்றத்திற்கு உடந்தையாக இருந்த காவல் அதிகாரிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இந்திய அளவிலே விஷச்சாராய சாவுகளை கட்டுப்படுத்துவதில் தமிழக அரசு சிறப்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டது, முன்னுதாரணமான நடவடிக்கைகளை மேற்கொண்டது என்கிற அளவில் தமிழக அரசினுடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலே தமிழக அரசை வலிந்து கேட்டுக்கொள்கிறோம். முதல்வரின் தூய்மையான நோக்கம் போதையில்லாத தமிழகம், போதையிலிருந்து இளைஞர்கள் விடுபட வேண்டும் என்கிற அந்த உன்னத நோக்கம் வெற்றி பெறுவதற்கு இடையூறாக இருக்கிற இத்தகைய அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடும் நடவடிக்கையை மேற்கொண்டு நூறு விழுக்காடு போதையில்லாத தமிழகத்தை உறுதிப்படுத்துவதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே அரசை வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.